வணக்கம். திருநெல்வேலி சொதி செய்யறது எப்படின்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாமா? 2 கரண்டி எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடேறினதும் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை கரண்டி ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி, தேவையான அளவு பச்சை மிளகாய் இடித்து கடுகு கூட சேர்த்து வதக்கிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா இன்னும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 6 பல் பூண்டு, 10 போல் சின்ன வெங்காயம் வதக்கிக்கலாம். ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட், ஒரு கத்திரிக்காய், ஒரு 4 பீன்ஸ் கட் பண்ணது, இதெல்லாம் சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த அளவு தேங்காவை நம்ம இப்போ பால் எடுத்துக்கலாம். இது முதல் பால், இது ரெண்டாவது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது மூணாவது எடுத்த பால் ரொம்ப தண்ணியாக இருக்கும். மூணாவதாக எடுத்த தேங்காய் பாலை காய் கூட சேர்த்து காய் நல்லா வேகட்டும். இது பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா காயெல்லாம் வெந்துடுச்சு. 2 கைப்பிடி பைத்தம்பருப்பு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ செய்கிற அளவு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். சொதி, சாதம், சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பருப்பு காய் எல்லாம் ஏற்கனவே வெந்தது தானே, அதனால் கலந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்த முதல் தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனேவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா பால் திரிஞ்சிடும். இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு திக்காக இருந்தால் ரெண்டாவது பால் சேர்த்துக்கலாம். எனக்கு இதுவே போதுமானதாக இருந்தது. அவ்வளோதான், சொதி ரெடி. சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி ஒரு முழு எலுமிச்சம் பழச்சாறு இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சொதி ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறுபடியும் சொல்கிறேன், மூணாவது பால் சேர்த்து காயை வேக வைக்கணும். கடைசியில் முதல் பால் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.